ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to our channel. இன்றைக்கி லஞ்ச் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன். டைம் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ ஸ்கூலுக்கு போகணும். இன்றைக்கி வந்து ரொம்பவுமே சிம்பிளாக தயிர் சாதமும் வெண்டைக்காய் ஃப்ரையும் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வாங்க என் வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்பவுமே குயிக்காக ரொம்பவுமே ஈஸியாக வெண்டைக்காய் பொரியல் அப்புறம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து காய்கறிலே வெண்டைக்காய் தான் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி ட்ரையாக வதக்கி சாப்பிட்றது ரொம்பவுமே பிடிக்கும். ஸோ ஒரு பக்கம் ரைஸும் ரெடி ஆயாச்சு. ஸோ கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். எல்லாம் ரெடி ஆயாச்சு. வச்சு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகணும். என் பொண்ணுக்கு வந்து ஃபேவரட் வந்து இந்த தயிர் சாதம் தான். அவளுக்கு அம்புட்டு பிடிக்கும். எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு வந்து ஒத்துக்காது. நான் எனக்கு செய்யலை, குட்டீஸ்க்கு மட்டும்தான் செஞ்சுருக்கேன். எனக்கு வந்து மீனான இருக்குது, அதை வச்சு சாப்பிட்டுப்பேன். ஸ்கூலில் கொடுத்து சாப்பாடு ஊட்டி விட்டு வந்தாச்சு. ஈவினிங் டைமும் வந்துடுச்சு. பாப்பா ஸ்கூல் விட்டு அழைச்சிட்டு வந்துட்டேன். ஸோ இது வந்து எங்கள் வீட்டில் காய்ச்ச கொய்யா, குட்டியாக இருக்குது பார்த்திங்களா, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் என் பொண்ணு சாப்பிட்றா. ரொம்ப நாளாச்சு கொய்யா சாப்பிட்டு. ஐ மீன் வீட்டில் காய்ச்ச கொய்யா சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. அப்போ குட்டீஸ்லாம் வந்திருக்கு விளையாடுறதுக்கு, மச்சான் பசங்கள்லாம். ஸோ எல்லாம் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. என் குட்டி பொண்ணு வந்து அண்ணனுக்கு ஊட்டி விட்டு வராங்க. ஸோ ஊட்டி விட்டு குட்டீஸ்லாம் சாப்பிடல, சும்மா கடிச்சு தூக்கி போட்டா. ஸோ கொல்லையில் வந்து சின்ன அண்ணன் வந்து விளையாடிட்டு இருக்கார், பம்பரம் விட்டுட்டு இருக்காரு. எனக்கு இந்த பம்பரம்னா ரொம்ப பிடிக்கும், ரொம்ப இஷ்டம். ஆனால் எனக்கு சுத்த தெரியாது, இந்த மாதிரி விட தெரியாது. கொல்லையில் வந்து ஆள் வேலை பார்த்துட்ருக்காங்க, கொல்லையை சுத்தம் பண்ணிக்கிட்டு. ஸோ ரொம்ப நாளாச்சு இந்த கொல்லை மழைக்காலம் வந்ததுலேருந்து கண்டுக்கவே இல்லை. அதனால் ஆள் வச்சு வேலை பார்த்துட்ருக்கேன். அப்படியே கிச்சனுக்கு வந்தாச்சு. கிச்சனுக்கு வந்து குட்டீஸ்லாம் இருக்குது. சரி ஓகே பஜ்ஜி போடலான்னு சூப்பராக ஒரு பஜ்ஜி போட்டுட்ருக்கேன். பஜ்ஜி சுட்டு முடிச்சாச்சு. ஸோ சாப்பிட்டாச்சு, ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. குட்டி பொண்ணு வந்து தொட்டு தொட்டு பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க, சுடுது போல். இவ்வளோ காமிச்சிங்களே இதான் பஜ்ஜியான்னு கேட்காதீங்க, எல்லாம் சாப்பிட்டாச்சு. நாங்கள் காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அதை ஸ்டோர் பண்ணி வைக்கணும். நான் எப்போவுமே காய்கறி வாங்கிட்டு வந்தால் இந்த மாதிரி பாக்ஸ்குள்ளே டிஷ்யூ பேப்பர் வச்சு அழகாக பேக் பண்ணி வச்சுருவேன். ஸோ அவரைக்காவாக இருந்தாலும் சரி, முள்ளங்கியாக இருந்தாலும் சரி, காலிஃப்ளவராக இருந்தாலும் சரி, எல்லா காயும் அப்படி தான் வைப்பேன். அது வந்து ரொம்ப நாள் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வாடி போகாது, வதங்கி போகாது, எதுவுமே ஆகாது, அப்படியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் எல்லாத்தையும் வைப்பேன். கேரட் கண்டிப்பாக அப்படி தான் வச்சாகணும், இல்லைன்னா கண்டிப்பாக வதங்கிடும்.
காலிஃப்ளவரையும் அப்படியே வைக்காமல் கட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சு பாருங்கள், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு தேவைப்படுறப்போ நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு வழியாக இந்த இடத்த க்ளீன் பண்ணியாச்சு. இந்த பக்கம் அடுப்பு பக்கம் வந்து வேலை பார்த்தாங்க, ஆள் கூப்பிட்டு வேலை பார்த்துட்டு இருந்தேன். இங்கே ஒரு ரெண்டு ஆணி அடிக்க சொன்னேன். ஸோ அதனால் அந்த டஸ்ட்டெல்லாம் கீழே இருந்துச்சு. ஸோ ஒரே தெரியாக க்ளீன் பண்ணிப்போம், அடுப்பை சேர்த்துன்னு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இந்த குட்டி பாட்டிலெல்லாம் கழுவி வைக்கணும். இது வந்து நான் மீஷோவில் தான் வாங்கினேன். ரொம்பவுமே க்யூட்டாக இருக்குது. எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும் இந்த மாதிரி குட்டி குட்டி பாத்திரம்லாம் யூஸ் பண்ணுறது. அதுவும் கிளாஸில் யூஸ் பண்ணணுன்னு ரொம்ப நாள் ஆசை. ஆயில் பாட்டில் மட்டும்தான் வச்சுருக்கேன், இப்போ தான் இது வாங்கியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், லிங்க் ஷேர் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோ முடிஞ்சுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். டாட்டா.